நம பார்வதி பதையே ஹரஹர மகாதேவா. அன்பார்ந்த bakthi oli நேயர்களுக்கு சுவாமிநாத அனந்த கோடி நமஸ்காரம். இப்ப நம்ம முன்னோர்கள் அப்படின்னு சொல்ல போனேன்னா நிறைய பேருக்கு தாத்தா பாட்டிட்ட பாசம் உண்டு. அப்பா அம்மா குழந்தைகள் எல்லாரும் நம்ம ஆத்துல இருக்க எல்லார் பேர்லையும் நமக்கு பாசம் இருக்கு. ஆனா சடனா நம்ம ஆத்துல ஒரு அசம்பாவிதம் நடந்துடும். அவளுடைய நினைவுகள் நம்மளுடனே இருந்து கொண்டிருக்கிறது. சரி, அவ யாரா இருந்தாலுங்க நம்ம ஜீவன் போகும்போது மனசுக்குள்ள ஒரு ஆசை இருக்கும். நம்ம ஆத்துல வளர்த்த நாயா இருக்கட்டும், பசுமாடா இருக்கட்டும், ஒரு ஜீவனா இருக்கட்டும், ஒரு ஆடா இருக்கட்டும், கோழியா இருக்கட்டும், எல்லாத்துக்கும் நம்ம பேர்ல ஒரு பாசம் உண்டு. ஆனா கடைசியில அதுக்கும் வாழ்க்கையில் கடைசி கட்டம் ஒன்று உண்டு உண்டு. அப்படிப்பட்ட ஜீவராசிகள். அதே போல நம்ம முன்னோர்களை பல பேருக்கு ஒரு பெரிய சந்தேகம், நம்ம முன்னோர்கள் போட்டோ வீட்டுல வச்சுக்கலாமா அப்படின்னு முதல் கேள்வி. தாராளமாக வைத்துக் கொள்ளலாம், முதல் விஷயம். ஏன் அப்படின்னா மனுஷனா இருக்கும் பொழுது நம்ம மனித பிறவி பிறந்ததுனால நம்மளை வந்து தெய்வமாக்க முடியாது. தெய்வ சக்திகள் வேணா நமக்கு கிடைக்கும். ஆனால் நம்ம மறைந்த பிறகு நாம் என்ன ஆகிறோம்னா நம்ம ஆத்மா தெய்வ சக்தியில போய் மறைஞ்சிடும். அந்த தெய்வ சக்தியில வரும் பொழுது நம்ம முன்னோர்கள் தெய்வத்துக்கு சமமா இருக்கார்கள். சரி, அவர்கள் நம்ம வீட்டுல வழிபடணும். எப்படி அப்படின்னா போட்டோ தாராளமா வச்சுக்கலாம். எங்க எந்த திசை பார்த்து வைக்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா எல்லா திசையிலையும் அவங்களுக்கு உரிமை இருக்கிறது. ஆனால் அவர்களை பார்த்து வைக்கக்கூடிய திசை முக்கியமாக தெற்கு திசையாக இருக்க வேண்டும். சாமி எங்க வீட்டுல தெற்கு பக்கம் இல்லை அப்படின்னா நாலு செவுத்துக்குள்ள தெற்கு பக்கம் இல்லாம இருக்குமா? தெற்க பார்க்க அவங்களுடைய போட்டோவை மாட்டினீங்கன்னா அது தர்மலோகம் பேரு. அவங்களுக்கு உரிய ஒரு லோகம் அது. அந்த பக்கம் நீங்க வச்சேன்னா தாராளமாக அவங்களுடைய அனுகிரகம் நமக்கு கிடைக்கும். சாமி எங்க வீட்டுல அது மாதிரி இல்லை, நான் மேற்க வச்சிருக்கேன் வடக்க வச்சிருக்கேன், தாராளமா வச்சுக்கிங்க. ஸ்பெசிஃபைடா கேட்கிறவங்களுக்கு தெற்க பார்க்க மாட்டிக்கி அவர்களுக்கு விளக்கேற்றலாமா? தாராளமாக செய்யலாம். அவளுக்கு மோட்ச தெய்வம் என்று பெயர். சில பேர் வீட்டுல அந்த போட்டோ மேலே கரண்ட் லைட் எரிஞ்சிட்டே இருக்கும். சில பேர் வீட்டுல சுவாமி விளக்கு ஏத்திட்டு முன்னோர்களுக்கும் விளக்கு போடுவாங்க. தாராளமா போடுங்க. அவங்க வந்து தெய்வ ரூபமா நம்மளை காப்பாத்துவாங்க. எங்கெங்க காப்பாத்துவாங்க? நம்ம கஷ்டப்படாம முதல்ல நம்ம வீட்டுல சாப்பாடு கஷ்டம் இருக்காது.
இல்ல எங்க தாத்தாவை கண்டாலும் எனக்கு பிடிக்காது, எங்க அப்பாவை கண்டாலும் போய் எனக்கு என்ன சொத்துல பிரிச்சாரு, எல்லாத்தையும் பொண்ணு குத்துட்டு போயிட்டாரு, எல்லாம் அண்ணன் தம்பி குத்துட்டு போயிட்டாரு, எனக்கு ஒண்ணுமே இல்லை அப்படின்னா அவர் சொத்து உனக்கு வேண்டாம், அவர் ஆசீர்வாதம் பரிபூர்ணமா நம்ம குடும்பத்துக்கு இருக்கும். மனுஷனா இருக்கும்போது அவர் உன்கிட்ட பகையா இருந்தார், ஆனா இறந்து போன பிறகு தெய்வமா மாறுவார். ஐயோ அந்த குழந்தைக்கு நான் ஒண்ணுமே செய்யலையே, அந்த குடும்பத்துக்கு நான் தப்பு பண்ணிட்டேனே, ஆனா அந்த குடும்பத்தை நான் காப்பாத்தணும், தெய்வ ரூபமா வந்து நம்ம காப்பாத்துவார். சாமி சொத்து கொடுத்தவங்களுக்கு எங்களுக்கெல்லாம் வரமாட்டாரா? தாராளமா வருவார். அந்த ஆத்மா யாரிடம் பிரியமாக இருக்கிறதோ அவங்களுடன் வந்து இருந்துருவார். அப்ப நல்லது கெட்டது எல்லாம் சுவாமிக்கு தெரியும், நம்ம ரூபம் தெரியும். நீ நல்லவனா கெட்டவனான்னு அவருக்கு நல்லா தெரியும். ஆகையினால முன்னோர்களுடைய போட்டோ வைத்து வழிபடுங்கள். சரி சாமி, அவங்களுக்கு நான் என்ன பண்றது? அவங்களுக்கு நீங்க டெய்லி காக்காவுக்கு சாதம் வச்சீங்கன்னா முன்னோர்கள் காக்கா ரூபத்துல வந்து சாப்பிடுவார்கள். அடுத்ததாக நீங்க எல்லா பறவையும் பிடிச்சி வளர்த்துடலாம் சில பறவைகள்லாம், ஆனா காக்காவை பிடிச்சிலாம் வளர்க்க முடியாது. காக்காவை பிடிக்கவே முடியாது. முதல்ல ஒரு ஸ்டேஜுக்கு அப்புறம் காக்கா நீங்க ஒண்ணுமே பண்ண முடியாது. தெய்வத்துக்கு சமானம், முன்னோர்கள் சமானம். அடுத்ததாக இந்த முன்னோர்களுக்கு என்ன படைக்கிறது அப்படின்னா, டெய்லி நீங்க ஒரு டம்ளர் தண்ணி வைங்க அவங்களுக்கு. நல்ல அந்த சுவாமி ரூம்ல எப்படி நம்ம தண்ணி வைக்கிறோமோ முன்னோர்களுக்கு ஒரு டம்ளர்ல தண்ணி வைங்க. தாக சாந்தின்னு பேரு. நம்ம மனிதர்கள் வாழும் பொழுது சாப்பாடு எல்லாம் சாப்பிட்றோம், இட்லி வடை பூரி தோசை எல்லாம் மாமிசங்கள் எல்லாம் சாப்பிட்டு ஆனந்தமா வாழறோம். ஆனால் இறந்து போன பிறகு என்ன கிடைக்கும், என்ன தேவை தெரியுமா? தண்ணி தான் குடிக்கிறதுக்கு. அந்த ஜலம் இல்லாம நீங்க Dharma Loka இல்ல, கைலாசம் இல்ல, வைகுண்டம் இல்ல போகவே முடியாது. அதனால முன்னோர்கள் போட்டோக்கு முன்னாடி ஒரு டம்ளர் தண்ணி வைங்க. அவங்க ஆகாசமா இருக்குமா வந்து அதை சாப்பிட்டு போவாங்க. ஆனா நம்ம வீட்டுல தண்ணி இருக்கிற மாதிரி தான் தெரியும் பாட்டில்ல. ஆனா அவங்க தாகம் அடைந்து விடும். அதுல உள்ள இருக்கிற ஆகர்ஷண சக்தியை எடுத்துட்டுருவாங்க. எப்படி ச கடவுளுக்கு நைவேத்தியம் பண்றோம், சுவாமி உள்ள இருக்கிறதெல்லாம் அந்த என்னென்ன வயலுக்கு கீழே பூமிக்கு கீழே விளைஞ்சதோ அதுல இருக்கிற அனைத்து விதமான விஷயங்களை எல்லாம் நிவர்த்தி பண்ணி நமக்கு நல்ல உணவா அளிக்கிறார் சுவாமி. அதுதான் நைவேத்தியத்துடைய பலன். அதுல ஒரு சக்தி ஒண்ணு இருக்கும். அதான் கோவில் பிரசாதம் என்று சொல்வார்கள். கோவில்ல நம்ம வீட்டுல பண்ணா என்ன பண்றோம், சாப்பிட வரீங்களா அப்படின்னு தான் கூப்பிடுறோம். கோயிலுக்குள்ள போனா என்ன சொல்றோம், பிரசாதம் வாங்கிட்டீங்களா, எல்லாம் பிரசாதம் வாங்க வாங்க, யாரு சாப்பாடு வாங்க வாங்கன்னு கூப்பிடல, பிரசாதம் அப்படின்னு சுவாமியோடைய அனுக்கிரக சக்தி அதுல இருக்கு. அதனால கோவில்ல பிரசாதம் கொடுத்தா வாங்கிக்கிங்க, உங்களுக்கு முடியலையா அடுத்தவங்களுக்கு கொடுத்துட்டு வாங்க, கண்ணில் ஒத்திக்கிங்க. நல்ல ஒரு பண்பாடு.
அன்னதான வைபவம் சிறப்பு. ரைட்டு. இந்த முன்னோர்கள் நம்ம வீட்டுல எப்படி இருப்பாங்க அப்படின்னா அசிரீரியா இருப்பாங்க. நம்ம கண்ணுக்கெல்லாம் தெரியாது. அனுக்கிரகம் பண்ணுவாங்க, கண்டிப்பா பண்ணுவாங்க. அவங்க நமக்கு எவ்வளவு பெரிய கெட்டவங்களா இருந்தாலும் மனிதனா பிறந்தப்ப இறந்த பிறகு நமக்கு பல அனுகிரகங்களை செய்வார்கள். நம்மளை தொந்தரவு பண்ணவே மாட்டாங்க. பேயா வரமாட்டாங்க, பிசாசெல்லாம் வரமாட்டாங்க. நீங்க இதை நீங்க இந்த பண்ணலைன்னா அகாலமா இறந்த சாமி எங்க வீட்டுல அகாலமா வண்டி ஆக்சிடென்ட்ல இறந்து போயிட்டாங்க அப்படின்னா அவர் நூறு வயசு போட்டுப்பார் சுவாமி, நாற்பத்தஞ்சு வயசு ஐம்பது வயசுல இறந்து போயிருப்பாங்க. காத்துருவமா சுவாமி அவங்கள பூலோக வாசமா பண்ணுவார். அவருக்கு பூலோகத்துல எத்தனை வாழ்க்கை இருக்கோ அது முடிஞ்சுதான் அவர் கைலாசத்துக்கே போகணும். கைலாசமோ வைகுண்டமோ ரெண்டு பதவி தான் அங்க தர்மலோகம். அப்ப அவங்களுக்கு இந்த வயசு முடிஞ்சாதான் சுவாமி அங்க கூப்பிடுவார். அது வரைக்கும் தர்மமாக திருசங்கு சொர்க்கமாக சுவாமி நடுப்பறையே வச்சுட்டு இருப்பார். அதெல்லாம் பெரிய புராணங்கள் சொல்கிறது. முன்னோர்களை வழிபடுங்கள். முன்னோர்களுக்கு அனுகிரக சக்தி அதிகம் உண்டு. போட்டோ பார்த்துட்டு திட்டிடாதீங்க, யோ என்னையா பண்ணிட்டு போனேன்னு கேட்காதீங்க. எங்க வீட்டுல சோரே போடல எங்க ஆத்தா அப்படின்னு சொல்லக்கூடாது. இறந்து போனவர்களை திட்டாதீர்கள். இறந்து போனவர்களுக்கு உங்களால முடிஞ்சது ஒரு டம்ளர் தண்ணி வைங்க, போட்டோல ஒரு வழக்கேத்தி வைங்க, டெய்லியே வழிபடுங்க. தெய்வத்துக்கு சமானம். பிள்ளையார்களவே பிள்ளையாரை விட தெய்வம் வந்து நின்னுதுன்னா குலதெய்வ வழிபாடும் முன்னோர்களுடைய அனுகிரகம் முதல்ல இருந்தா நம்ம வழிபடுற கடவுள் நிறைய அள்ளி அள்ளி கொண்டு கொட்டுவார். என்ன வேணும் இந்த பூலோகத்துல? நிம்மதி வேணும் சார். நிம்மதியான வாழ்க்கை, சிரிச்சுண்டு டெய்லி சாப்பிடும் போது நமக்கு ஒரு சந்தோஷம் இருக்கணும் மனசுல. நம்ம ஆத்மாவுக்கு சாப்பாடு கொடுக்கும்போது சண்டை போடக்கூடாது, சாப்பாடு தட்டை எரியக்கூடாது, தூக்கி அடிக்கும். இதெல்லாம் முன்னோர்களுடைய அனுகிரகம் நிறைய இருக்கணும் நமக்கு. இருந்தாதான் நல்லது செய்வோம். அதனால முன்னோர்களை வழிபடுங்கள். முன்னோர்கள் படத்துக்கு தாராளமா பூ போடுங்க. நீங்க எந்த திசையில வேணா, ஆனா ஆனா அவங்களுக்குரிய திசை தெற்கு, தெற்கு பக்கம் வச்சு நல்லா வழிபடுங்க. குழந்தைகளுக்கு சொல்லிக் கொடுங்க, இதான் உங்க தாத்தா, உங்க தாத்தா முத்துசாமி, உங்க தாத்தா முனுசுவாமி, உங்க தாத்தா சந்திரசேகர், பேர் சொல்லுங்க. சொன்னீங்கன்னா அது வழிபடும், வழக்கேத்தும், தீப பிரகாசம், ஜலம் வைக்கும். இது எதுக்காக? நாளைக்கு நமக்கு நிரந்தரம் கிடையாது. நாளைக்கு நம்ம போனா கூட நம்ம பேரம்பேத்திகள்லாம் அவன் சொல்லுவான் வளர்ந்த பிறகு, நம்ம தொண்ணூத்தஞ்சு வயசுல எடுத்து போயிடும், ஏய் எங்க தாத்தா சின்ன வயசுல சொல்லியிருக்காரு அப்படின்னு சொல்லி ஒரு போட்டோவை மாட்டி அவனுக்கு ஒரு குழந்தை பிறந்திருக்கும், நம்ம போட்டோவை மாட்டி நமக்கு தண்ணி வச்சு தீபம் வைப்பான். அப்ப என்ன ஆகுது? ஆத்மான ஆத்மனி ஸ்ரதக, ஆத்மாக்குள்ள ஆத்மா இருந்து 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 நம்மளை வளர்த்து கொண்டிருக்கிறது. அப்ப தர்மம் இருக்கிறதுனால பூலோகம் நல்லா இருக்கும். இந்த குழந்தைகளுக்கு நல்லதை சொல்லிக் கொடுங்கள், முன்னோர்களை வழிபடுங்கள். முன்னோருடைய அனுகிரகம் நமக்கு பெற்று எல்லாமில்ல சிவபெருமானும் மகாவிஷ்ணுவும் அந்த முன்னோர்களை கைலாசத்திலே வைகுண்டத்திலையும் வைத்து நம்ம பரம்பரை அனுகிரகம் செய்வார்கள். நம பார்வதீபதையே ஹரஹர மகாதேவா.